வேலைக்கு போகும் பெண்களை குறிவைத்து தாக்கும் கருப்பை கட்டி, இந்த அறிகுறி தெரிந்தால் உஷார். பெண்களுடைய வாழ்க்கை ஆண்களைப் போல எளிதா இருக்காது. ஏன்னா ஆண்களை விட அதிகமான பொறுப்புகளை பெண்கள் தான் சுமக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்ணுக்குமே திருமணத்துக்கு முன்னாடி பெற்றோர்களுக்காகவும் திருமணத்துக்கு அப்புறமா கணவர் குழந்தைகளுக்காக வேலை செய்யறாங்க. தன்னுடைய கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாம நாள்தோறும் உழைக்கக்கூடிய மனம் ஆண்களை விட பெண்களுக்கு இருக்கு. உழைப்புன்னு சொல்லும்போது வெளியில சென்று செய்யக்கூடிய வேலையும் தாண்டி வீட்லையும் ஆஹ் செய்யக்கூடிய வேலைகளும் அதுல அடங்கும். முந்தைய காலத்துல பெண்கள் குடும்பத்தை பார்த்துட்டு வீட்டுல இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் வெளியில வேலைக்கு போயிட்டு குடும்பத்தையும் கவனிச்சுக்கிறாங்க. இப்படி ஓய்வு இல்லாம பல பெண்கள் ஓடிட்டு இருக்காங்க. இதனால சில சமயத்துல மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாகி எண்ணற்ற ஆரோக்கிய பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணுவாங்க. இருந்தா கூட தங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனையை பொருட்படுத்தாம தினமும் உழைப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் சந்திக்கக்கூடிய உடல் கோளாறுகள்ல ஒண்ணுதான் கருப்பை கட்டி. அந்த வகையில இது ஏன் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு அதிகமா வருதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பெண்கள் கருப்பை நார் திசு கட்டி பிரச்சனையால அவஸ்தைப்படுவாங்க. இது தீவிரமாகும் பட்சத்துல புற்றுநோயா மாற வாய்ப்பு இருக்கு. நார் தி திசு கட்டிகள் வந்து பெண்களுடைய தினசரி வாழ்க்கையை சீர்குலைக்கும், அவங்களுடைய இனப்பெருக்க ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். இதனால குழந்தை பிறக்கத்துல சிக்கல் வருது. அநேகமான பெண்களுக்கு தன்னுடைய கருப்பை நார் சுத்தி கட்டி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்காம இருப்பாங்க. இது மோசமான விளைவை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு சில அறிகுறிகளை வந்து வெளிப்படுத்தும். அது என்னன்னு பார்க்கலாம். வழக்கத்துக்கு மாறா அதிகமான இரத்தப்போக்கு, அடி வயிற்று பகுதி வீங்கி இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிரம்புனது மாதிரி உணர்வு இருக்கும். அடிக்கடி இப்படி இருந்தா டாக்டர் கிட்ட போகணும். வேலையில இருக்கிறப்போ அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது மாதிரி உணர்வு இருக்கும். தாம்பத்தியத்தின் போது வலி இருக்கும். அளவுக்கு அதிகமா முதுகு வலி இருக்கும். பிரசவத்தின் போது சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கருத்தரிக்கிறதுல இது சிக்கல்களை ஏற்படுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.